Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Yoga T N P S C. So தொடர்ச்சியாக நம்ம வந்து TNPSC Group four ஆஸ்பிரண்ட்டுக்கு வந்து நம்ம வீடியோ தொகுத்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ ஸ்ட்ராட்டஜி எந்த மாதிரி படிக்கலாம், எந்த சப்ஜெக்ட்டுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டிப்ஸு கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ச்சியாக நம்ம சேனலை விசிட் பண்ணாதவங்க கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ என்னன்னா ஒரு ஜென்ரல் டிஸ்கஷன் தான் குரூப் ஃபோர் ஆஸ்பிரண்ட்டுக்காக. அது என்ன ஜென்ரல் டிஸ்கஷன்னா, இப்போ நம்ம ஏன் வந்து குரூப் ஃபோருக்காக படிக்கணும், எதுக்காக அந்த அரசாங்க வேலைக்கு நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியத்துவம் இருக்குல்ல. ஏன்னா நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நம்ம வேலைக்கு வரணும் அப்படின்ற ஆர்வம் ப்ரிப்பரேஷன் பண்ற டயத்துல வந்து நம்ம டைவர்ட் ஆகுறது எதனால, இல்ல அக்கம் பக்கத்துங்கள் விமர்சனம் பண்றதுனால வந்து நீங்க டைவர்ட் ஆகுறீங்களா, இல்ல உங்களை விட அதிகமா படிச்சுட்டு போறாங்க நீங்க பிகினிங்ல தான் இருக்கீங்கன்னு அப்படி டைவர்ட் ஆகுறீங்களா, இல்லைன்னா உங்களுக்கு இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் நம்ம கிளியர் பண்றதுக்கு நிறைய ஃபினான்சியல் சப்போர்ட் நம்ம கோச்சிங் போகணுமா அப்படின்னு சொல்லி எண்ணற்ற கேள்விகளுக்கு நம்ம சரியான விளக்கத்தை கொடுக்க போறோம். ஸோ தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. மெயினா நம்ம எனி டிகிரி இப்போ உள்ள கரண்ட் ட்ரெண்டுக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட்ல அதிகமாக ப்ரிப்பரேஷன் பண்றாங்க. ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல நம்ம கிளியர் பண்ணா போதும். ஆனால் டென்த்து குவாலிஃபிகேஷன் இருந்தால் group four exam eligible. Okay, இப்போ வந்து போட்டி உலகம் ஆகி போச்சு. அதே காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் போட்டி உலகம், போட்டி போட்டு நம்ம முந்தத்தான் பார்க்கணும். இங்கே எல்லாருமே வரலாம். ஸோ ஆல் ஆர் ஈக்குவாலிட்டி, நமக்கு சட்டம் அப்படிதான். நம்ம எல்லாருமே வந்து நம்ம எக்ஸாம் அப்பியர் ஆகலாம் அப்படின்னு தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம கரெக்டாக டைமை யூஸ் பண்ணணும். ஓகே, ஆறு மாசம் தான் எனக்கு டைம் இருக்கு சார், ஆறு மாசம் தான் டைம் இருக்குன்னே எனக்கு படிக்கிறது அப்படின்னா தயவு செய்து இந்த ஆறு மாசத்துல நம்ம எதை பண்ணணுன்றதை விட எதை பண்ணக்கூடாதுன்றது தெளிவா இருக்கணும். இப்ப போற போக்குல வந்துட்டு கேளிக்கை கிண்டல்கள் விமர்சனங்கள்லாம் அதிகமா இருக்கும். நம்ம போட்டி தேர்வுல நீங்க அந்த டச்ல இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் வர்றதே விமர்சனம். இருபது லட்சம் பேர் எழுதுறாங்க, உனக்கு என்னப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வரும். சைலண்டா நம்ம வேலையை என்ன பண்ணணும், ப்ரிப்பரேஷன்ல பண்ற பண்ணி நம்ம சக்சஸ் பண்ணி காட்டணும். போற வாரவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா அதுலயே டைம் போயிருங்க. உங்களுக்கு அப்படியே கால்ஃபேர் வராத மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் கால்ஃபேர் வரும். எயிட்டி ஃபைவ் டேஸ் ஒன்லின்னு போடுவீங்க சிலபஸ் ஷெடியூல் அதுக்கு இதுன்னு. எயிட்டி ஃபைவ் டேஸ்ல என்ன பொறுத்தளவு ரிவிஷன் டெஸ்ட் போட்டு பார்க்கறதுக்கு மட்டுமே தவிர இந்த எயிட்டி ஃபைவ் டேஸ்ல நம்ம வந்து கிராக் பண்றது ரொம்ப முடியாத காரியம். டிமோட்டிவேட் பண்றேன்னு நினைக்கல, இதுதான் ஒன் நிதர்சனமான உண்மை. எண்பத்தஞ்சு நாள்ல சாத்தியப்படாது. அதனால முன்கூட்டியே வருமுன் காப்பதே என்ற மாதிரி நம்ம முன்னாடியே புக்கு வாங்கணுமா வாங்கணும், சிலபஸ் பிரிண்ட் அவுட்னா போடணும், என்னென்ன ரெகுலரா படிக்கணுமோ தமிழா மேக்ஸா படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். ஏன் இந்த அரசாங்க வேலைக்கு நம்ம வர்றோம்னா நம்மளுடைய எதிர்காலம் வந்து ஆஹ் ஒரு ஒரு ஸ்டாண்டர்டா கொண்டு போயிடலாம்.
இங்க வந்து என்ன சொல்றதுன்னா, அதிகாலை வேலைக்கு வந்து ஈவினிங் நீங்க ஃபேமிலியோட மக்கமார்களோட நீட்டா சந்தோஷமா உங்களுடைய ஃபேமிலி ரொட்டேஷன் ஒர்க்கை நீங்க மெயின்டைன் பண்ணலாம். மற்ற ப்ரைவேட் ஜாப்பை பொறுத்தளவு ப்ரெஷரைஸ்டாக இருக்கும், ஸ்டாண்டர்டாக இருக்குமான்னு தெரியல, பெர்மனண்ட்டாக இருக்குமான்னு தெரியல. அப்போ அன்செக்யூரான ஒரு ஜாப்புக்கு நம்ம போகிறதுக்கு இப்போ உள்ள ட்ரெண்டிங் யாருக்கும் விரும்புறதில்ல. அப்போ குரூப் ஃபோர் ஆஸ்பிரண்ட் இருபது லட்சம் பேர் எழுத தான் செய்கிறாங்க. ஆனால் எவ்வரி இயர் அந்த டென் தௌசண்ட் பீப்புள் கரெக்டாக ஜாப் படிச்சுட்டு போயிடறாங்க. சிலருக்கு டைம் ஓகே, சிலருக்கு ஹார்ட் ஒர்க்கு, எல்லாமே ஒரே நேர்கோட்டில் வரணும்னா நம்ம நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு ஒரு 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 பிளான் போடுறோம் அப்படின்னா அதுக்குண்டான வேலைகளை நீங்க செய்ய ஆரம்பிச்சிடணும். கிடைக்கிற நேரங்கள்லாம் படிக்கணும். எனக்கு சோம்பேறியா இருக்கு, டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க அந்த சொல்ற நேரத்துல ஒரு அண்ணாவோ அக்காவோ படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வேலையோட முக்கியத்துவம் தெரியுது, டைமோட வேல்யூ தெரியுது. இந்த ஆறு மாசம் எனக்கு படிக்கிறதுக்கு டைம் இருக்குப்பா, ஆறு மாசம் கழிச்சு குடும்பத்துல ஏதாவது ஒரு மெடிக்கல் இஷ்யூ, ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, மணி நீடட், பணம் தேவைப்படுது, நம்ம தான் வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படின்னா அந்த டயத்துல உங்களுக்கு ப்ரெஷர் ஆயிரும், படிக்க முடியாது. அப்ப படிக்கிற காலங்களே டைம் என்ன பண்ணணும், வேல்யூபிளா யூஸ் பண்ணணும். இன்னைக்கு இருக்கிற சப்போர்ட் நாளைக்கு இருக்குமான்னு தெரியல. இன்னைக்கு எனக்கு படிக்க டைம் இருக்கு, நான் படிச்சிடப்பா, நிறைய நான் எதையும் யோசிக்க போறதில்ல. நீ நல்லா படிச்சு நீ நல்ல வேலைக்கு போனா தான் ஒரு லோன் கீன் போட்டு இல்லைன்னா உன் உன்னுடைய அமௌண்ட்டை சேவிங் பண்ணி குடும்பத்துக்கு பிரயோஜனமா யூஸ் பண்ணுவேன். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்ப காலத்தின் பயனறிந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம யோகா டிஎன்பிஎஸ்சி சேனலை ரெகுலராக நம்ம இனிமேல் வீடியோ கிளாஸஸை தொகுத்து கொடுக்குறோம். எண்ணற்ற வேல்யூபிளான டீச்சர்ஸ்லாம் டீச் பண்ணுறாங்க. நம்மளும் ஒரு one of the guidance for T N P S C group four examination. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். மெயினாக வந்து அவங்க படிக்கிறாங்க, வேகமாக போகிறாங்க, அவங்க கேலிகை கிண்டல் பண்ணுறாங்கன்னா சைலண்ட்டாக இருங்க, சைலண்ட்டாக இருங்க. உங்கள் வேலையை காரியத்தில் கருமமே கண்ணாயிரு, கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி. எனக்கு என்ன ஆறு மாசத்துல குரூப் ஃபோர் அடிச்சு போய்கிட்டே இருக்கணும், என் குடும்பத்தை பார்க்கணும். போகிற வாரவங்களும் நம்ம குடும்பத்தை பார்க்க மாட்டாங்க. ஓகே, உன் காலில் முள்ளு குத்துச்சுன்னா அந்த வலியை அனுபவிக்க போறது நீ தான், அதை புடுங்கி எடுத்துட்டு நடந்து போய் உன் இலக்கு அடைகிறது நீ தான். யாரையுமே நீ வந்து யோசிக்க வேண்டாம். நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கான், அப்படியே மோட்டிவேஷன் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இது பண்ணி கொஞ்சம் டம்ப் ஆனாலும் டக்குன்னு ஒரு மோட்டிவேஷன் வீடியோ போட்டு படி. படிப்பால மட்டும்தான் இந்த உலகத்துல சாதிக்க முடியும், சர்வே பண்ண முடியும். அதை உணர்ந்துட்டு தான் நானும் இன்னும் களத்துல நின்று படிச்சுட்டு இருக்கிறேன். நான் இதை வந்து அப்படி சொல்றேன்னு நீங்க நினைக்காதீங்க.
கல்வியோட பயன் வந்து கொடுக்க கொடுக்க குறையாத செல்வம். கற்றது கைமண்ணளவு கல்லாத உலகளவுல கல்வியே அழியா செல்வம். Knowledge is very very powerful இந்த வேர்ல்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வேல்யூபிளான அப்படியே ஒரு பாசிட்டிவான தாட்டோட எவ்ரி டே ஆரம்பிங்க. சூப்பராக ஆரம்பிக்கலாம். நம்ம லைஃப் சக்ஸஸ் வருது, ஃபெயிலியர் வருது, அது நம்ம பாடு, நம்ம எழுத போறோம். நம்ம போய் எக்ஸாம் சென்டர்ல மூணு மணி நேரம் பெஞ்சை தேய்ச்சிட்டு உட்காந்து ஓஎம்ஆர் சீட்டு தட தட தடன்னு நம்ம தான் ஷேடோ பண்ண போறோம். இது நம்ம எக்ஸாம், இது நம்ம லைஃப், நம்ம தான் எஃபோர்ட் போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க பேசுறதெல்லாம் இக்னோர் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு சப்போர்ட்டிவா இந்த யோகா டிஎன்பிஎஸ்சி சேனல் கண்டிப்பா மோட்டிவேஷன் ஃபேக்டருக்கு பஞ்சம்லாம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா குரூப் ஃபோர் எக்ஸாம் நம்ம அடிச்சு அடுத்த அடுத்த இயர்ல நம்ம நிறைய மாணவர்கள், நிறைய அக்கா தங்கை அண்ணன் தம்பி எல்லாரும் குரூப் ஃபோர் ஸ்டாஃப் வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ல நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதுக்கான பொறுப்பு கடமைகள் இருக்கு. என் சைடு வேலைகளை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்க உங்க சைடு வேலைகளை கரெக்டாக பாருங்க. அடுத்த வீடியோல நல்ல வீடியோல சந்திக்கலாம். Thank you.